சித்தப்பு, பிரமாதம்.
ஏன் கண்ணே பட்டுடு போல இருக்கு.
பாட்டி, உன் கண்ணுல ஊர் கண்ணே பட்டுரும். பட்டு பிரமாதம். சிஸ்டர், லட்டு பிரமாதம். எல்லா மேக்கப் பாக்ஸும் இங்க தான் இருக்கீங்களா? ஓ, மேந்தியா? பிரமாதம்.
பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியே, அப்படி ஒண்ணும் பிரம்மாண்டம் இங்க இல்லையே.
பாட்டி, பிரமாதம்னு ஒண்ணு இருக்குன்னா பிரம்மாண்டம்னு ஒண்ணு இருக்கும்.
பிரமாதம் பிரம்மாண்டம் ஒன்றும் புரியலையே கண்ணா.
எப்பவுமே ஒரு பிரமாதம் இருந்துச்சுன்னா அதுல 3 பிரம்மாண்டம் தனிச்சு நிற்கும். 1, நம்ம தீபா சில்க்ஸோடைய புது ஷோரூம் இப்ப 1 ஏக்கர் நிலப்பரப்புல நம்ம தர்மபுரிக்கு பிரம்மாண்டமா வரப்போகுது. 2, இது தீபா சில்க்ஸோடைய 2வது ஷோரூம். உங்க வீட்டு பேரரசிகளுக்கும் இளவரசிகளுக்கும் பட்டின் அரண்மனையே பிரம்மாண்டமா உருவாக்கியிருக்காங்க. 3, தீபா சில்க் ஷோரூம்ல நம்ம பட்ஜெட்லயே ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். பேரரசிக்கும் இளவரசிக்கும் தீபாவின் பட்டின் அரண்மனை, Deepa silks and readymades, Netaji bypass road, Dharmapuri. எல்லாமே நம்ம மனசுக்கு பிடிச்ச விலை. அதனால நம்ம பர்சு கூட இனிமே புன்னகைக்கும்.